முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மனைவி ஷிரந்தி ராஜபக்ஷ சிரிலிய சவிய என்ற பெயரில் பராமரித்து வந்த போலி கணக்கு தொடர்பான விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது ராஜபக்ஷ குடும்பத்தின் பல்வேறு நிதி மோசடிகள் தொடர்பான தகவல்களை இதன்போது தெரிவித்துள்ளார். சிரிலிய சவிய அமைப்புக்கு சொந்தமான வங்கிக் கணக்குகளின் ஆணை கடிதம் ரகசியமான முறையில் வங்கியிலிருந்து திருடப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஷிரந்தி ராஜபக்ஷ சிரிலிய சவிய என்ற பெயரில் ஒரு போலி கணக்கு பராமரிக்கப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த கணக்கின் ஆணை கடிதம் காணாமல் போயுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். 2006ஆம் ஆண்டு நவம்பர் 14ஆம் தேதி கொழும்பு 10 டாலி வீதியில் உள்ள மக்கள் வங்கியில் சிரிலிய சவிய என்ற பெயரில் 143 1 0 0 1 4 62 35 0 6 9 என்ற கணக்கெண்ணில் தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்காமல் தவறான தகவல்களை சமர்ப்பித்து கணக்கு திறக்கப்பட்டுள்ளது. இந்த கணக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கணக்கின் இருப்பு தற்போது 43 மில்லியன் ரூபாயாக உள்ளது. சிரிலிய அமைப்பிற்கு சொந்தமான வங்கிக் கணக்கின் தலைவர் ஷிரந்தி ராஜபக்ஷவாகும். கணக்கின் செயலாளராக கல்யாணி திசாநாயக்க மற்றும் பொருளாளராக நிரோஷா ஜீவனி என்பவர்கள் உள்ளனர். 88 சந்தர்ப்பங்களில் 8 கோடி 29 லட்சம் ரூபாய் வைப்பு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக 129 சந்தர்ப்பங்களில் 3 கோடியே 90 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமாக மீளப்பெறப்பட்டுள்ளது. இந்த வங்கியில் சிரிலிய என்ற பெயரில் 100 லட்சம் ரூபாய் நிலையான வைப்பு தொகையும் திறக்கப்பட்டுள்ளது. மேலும் நிதி குற்றப்பிரிவு இந்த கணக்கில் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். அதேவேளை திரைசேரியிடமிருந்து CSN channel பெற்ற தொகை 152 மில்லியன் ரூபாயாகும். தனது தாய் மற்றும் தந்தைக்கு கல்லறைகள் கட்டுவதற்காக நகர மேம்பாட்டு அதிகார சபையிடமிருந்து கோட்டாபய ராஜபக்ஷ பெற்ற தொகை 35 மில்லியன் ரூபாவாகும். மல்வானை பிரதேசத்தில் ஒரு வீட்டை வாங்குவதற்காக பசில் ராஜபக்ஷ 208 மில்லியன் ரூபாய் பெற்றுள்ளார் என பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல மேலும் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே பாரிய நிதி மோசடியில் பல அரசியல்வாதிகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் சிலர் கடூழிய சிறை தண்டனையை 20 வருடங்களுக்கு மேல் பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.